ஒரே ஒரு வார்த்தை சொன்னேன், எல்லாருமே கல்யாணம் முடிச்சிட்டாங்க, எனக்கு ஒரு பொண்ணை பாருங்கன்னு சொன்னேன். அவர் தான் சொன்னாரு, ரெண்டு கிலோ எலும்புலையும் அரை கிலோ சதையிலையும் ஒரு பொம்பளைய பார்த்துருக்கேன், கிலோ எண்பது ரூபாய்ன்னு வாங்கிட்டு வந்தேன். அவளை நீ கண்ணும் கருத்துமா அவள் நெஞ்செலும்போ கையெலும்போ கிராக் ஆச்சுன்னா அவனை கொன்றுவோம்னு எங்க அப்பா சொன்னார். ஆனா என் காதலியை தேடி நான் இந்த வனத்துக்கு வந்து விட்டேன். இங்கிருந்து நாலு பேர் கொத்தனார், சென்ட்ரிங் மேன், இன்ஜினியர், கட்டடத்து ஓனர் காணாம். அதனால கண்ணே கண்ணே உன்னைய தாண்டி பழைய தண்ணி முண்டை. சரி சரி சாரிதா, நீ ரோசப்பட்டாலும் நக்கிற மாதிரி இருக்கும். கண்ணே, நான் வளர்த்த என் சிட்டுக்குருவியே, என் புதுக்கோட்டை முக்குரோடே, என் கொன்னை ஒரு கம்மாயே, என் குருவி காத்து வாத்து முட்டையே, வாடா தங்கம் வாடா. வராடா. என்ன பரிசம் போட்டு பாதியில் வர உங்களை மாதிரியே வர்ற?
தெரியல மாமா. மாமா எதுக்கு என்ன கூப்பிட்டீங்க?
துண்டை பார்த்தவொடனே நீ ஏரியா மாமா நினைச்சிட்டியே.
அந்த மாமாவை நான் நினைக்கல.
ஏய் கள்ளி, நீ என்னை கட்டிக்க போறவள? அப்புறம் அஞ்சு மணிக்கு மேல வேற ஒன்று நோங்குவியா?
வேற யாராவது வேற
வேற ஒன்று நோங்குவியா?
ஆமா, புதுக்கோட்டை பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கிறாரு, கூட்டிட்டு வாங்க.
ஏன் சாட்டி எடுத்து அடிச்சுக்கிறியா?
நீங்க வேணா துணைக்கு வாங்கல.
வா, என் அருகில் வா. என்னது? ஏண்டி நீ என்ன விளம்பரத்துக்கு வந்திருக்க?
நீங்க தானே மோந்து பாக்குறீங்க.
அந்த ஒட்டு மசருக்கு என்ன சாணம் போட்டா என்ன ஆணியில காய போடுவேன்.
இது ஒரிஜினல்.
தங்கச்சி
அம்மா
தங்கச்சி வேமா வா. ஏங்க நீங்க வேற பயன்படுத்திக்கிட்டு இருக்க? லோக்கலம் முடிக்கணும். மணி ஒன்றரை தானே ஆகுது, ரெண்டரை
பக்கத்திலே கண்ணி பெண் இருக்கு, கனி பார்வை போல் முள்ளு துருக்கு. லா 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 லா. ஓ டேய். பாதையிலே ஒரு வளைவிருக்கு, உங்க பார்வையிலே ஒரு வழி இருக்கு. நான் இருக்கும் போது பயம் எதற்கு, என் நாட்டமெல்லாம் உன் மீது இருக்கு. ஆடைக்கு கூடையை அடித்திருக்கும், இதை அறிந்தும் ஏனோ இருக்கு. பக்கத்தில் கல்வி பெண் இருக்கு, கண் பார்வை போடுது சுருக்கு. லா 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 லா. நெஞ்சிலே ஒரு நினைவிருக்கு, வரும் நேசத்தினால் மனம் நிறைஞ்சிருக்கு. நிம்மதியாயாவும் வாழ்வதற்கு நல்ல நேரமும் இடமும் கிடைச்சிருக்கு. எங்கும் ஏமும் நிறைந்திருக்கு, அதில் திருமணம் ஒன்றான் கலந்திருக்கு. பக்கத்தில் இருக்கு, கண் பார்வை போடுது சுருக்கு. லா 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 லா. ஓ அண்ணா மங்களம் உண்டாகட்டும்.
தங்கச்சி நூறு வருஷத்துக்கு நல்லா நீ அறுபத்தேழு வயசு நல்லா
வணக்கம் அண்ணா. நல்லா இருக்கிறதா இருக்கட்டும். முதல்ல சொத்தை பிரிங்க, சொத்தை பிரிங்க முதல்ல.
என்னதா
இப்ப பொம்பளை பிள்ளைகளுக்கு சொத்து இருக்குல்ல, ம் நீங்களே வச்சுக்கலாம்னு பாக்குறீங்க.
சொத்தா இருக்கிறதே ஏழு குடிசை, அதுலயும் கரையான் மேய்ஞ்சிருச்சு. சொத்தை பிரிக்க முடியாது. நீ வேணா ரெண்டு தட்டியை பிரிச்சுட்டு போய் வரக்காப்பி போட்டு குடி.
ஈக்கி குச்சியா இருந்தாலும் நான் விட மாட்டேன், சரியா? சரி
தங்கத்துக்கு எதுக்குடா சொத்து?
சரிங்கண்ணே. இப்படி வந்திருக்கீங்களே, என்ன செய்ய வந்தீங்க?
என்னத்தா இந்த பிள்ளைக்கு பருவான் அவன் அண்ணே.
என்ன செய்யலாம் வந்தீங்கன்னு கேட்டேன். பருவனா இவ்வளவு தூரம் நீங்க அப்படி
என்னது செல்ஃபி எடுத்து அனுப்பிவிடுவாங்க.
அப்பா சொன்னார். என்ன சொன்னா தெரியுமா? அம்மா நீ காவலுக்கு போகணும் அப்படின்னாரு. எனக்கு அதுல விருப்பம் இல்லை.
விருப்பம் இல்லையா?
அண்ணன்மார்கள் ஒன்னா ரெண்டா மூணா ஏழு பேர், ஏழு பேர்ல ஒரு ரெண்டு பேரும் போக சொல்லுங்க அப்படின்னு நான் சொன்னேன்.
அதுக்கு என்ன சொன்னாரா?
ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரே.
என்ன முத்துக்குமார சொல்லிட்டாரா?
ஆமா, முத்துக்குமார் கிட்ட சொன்னாரு. அவர் போய் தலைவர்கிட்ட சொன்னாரு. என்ன இப்படி பேசுறீங்க?
சரி.
அதாவது ஒத்துக்க மாட்டேன் அப்படின்றாரு. ஏன் தெரியுமா?
ஏன்?
ஆண்கள் உழுது வயலிடுவதும் பருவமடைந்த பெண்கள் அதை காவல் புரிவதும் நம்ம குலமரபு. இந்த மரபு என்னைக்குமே மாறாம ஈண்டாம போகணும் அப்படின்னு சொல்லிட்டாரு.
ஆமா.
அதனால அப்பா பேச்ச தட்ட முடியல, இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். இந்த இடத்துல வந்து உங்க ரெண்டு பேரையும் உண்மையிலே சேர்த்து வச்சு பார்க்கும்போது எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா?
ஏத்தா
அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்குனே.
பத்திக்கிட்டு எரியுமே.
இந்த இது கூட தான் எரியுது.
இங்க வர என்னத்தா இருக்கிறதுக்கு நம்ம காடு என்ன இப்படி ரொம்ப ஜாலியா.
இடத்தை பார்க்கும் பொழுது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மூணு பேரும் சேராம சேர்ந்துருக்கோம். உனக்கு எப்படி இருக்கு அண்ணே? உங்களுக்கு எப்படின்னு இருக்கு?
எனக்கு லேசா எரிச்சலா தேவை. நேரத்தை எங்க அப்பு குடும்பத்துல இருக்கு.
இப்போ
நன்றி நன்றி. அப்படித்தான் முடி வெட்டினா தொங்கிடுறேன்.
மைக் உம்மத்துல அதனால இடத்த வர்ணிக்கணும். எப்படி வர்ணிக்கணும், என்ன சொல்லி வர்ணிக்கலாம்? ஆரம்பமே இப்படி இருந்தா அப்புறம் எப்படி நான் நந்தவனத்தை வர்ணிக்கிறது?
போக போக தளர்ந்துக்கிறோம்.
அதையே அள்ளி போட்டு முடிச்சிருவீங்க போல தெரியுது. ம் தேன்பாயின் சோலையாக
ஆ
தேன்பாயும் சோலை இளந்தென்று மேலே ஆ ஆ ஆ ஆ தேன்பாயும் சோலை இளந்தென்று மேலே மான் பாய்வதானே மயக்கம் தன்னாலே
மாண்பதாலே மயக்கும் தன்னாலே
மனம் புனையாடி பாடி மகிழ்வோம் தன்னாலே மனம் புனையாடி
பாடி மகிழ்வோம் தன்னாலே.
அத்தா, அதை நான் தூக்கிட்டேன்.
என்ன ஒரு தடவை தூக்குனேன்.
அப்ப அந்த நாலு பேர் வாங்கலேன், சுடுமாடு ஓட்டிக்கிறேன். நான் ஏற்கனவே மாடு தவணையில் லோடு பண்ண இருந்தேன். இன்னைக்கு லோடு பண்ண குத்து ஊசி அடிச்சோம்.
அப்ப நீங்க அந்த பிள்ளைய தூக்க கூடாது.
சாங் கண்டினியூ பண்ணுங்க ப்ரோ.
படிஜோராய் படகொட்டவாராய்
வளர்மதியாலே வண்ண கலையே நீ வார வளர்மதியாலே
வண்ணங்களையே நீ வாராய்.
வாழ்வினிலே ஒரு நாள் அதே திருநாள் அதே அதனால் யுகம் மறுநாள் ராஜயோகமே வாரு ராஜயோகமே வாரு. ஆ ஆ ஆ ஆடிப்பாடி விளையாடிக் கொண்டே காவலை பார்க்க மறந்துவிட்டோம்.
ஆஹா,
அதனாலே ஆரிய கூத்தானாலும் காரியத்தில் கண்ணாக இருக்க வேண்டும்.
ஆமாத்தா ஆமாத்தா, ஆ ஆமா,
அப்பா சொன்னது மாதிரி ஒரே விரட்டு தான். வானம்பாடி வரக்கூடிய பறவைகளை காணப்பாடி விரட்ட வேண்டும்.
சரிடா.
நீங்க வரல இந்த பிள்ளைய தூக்கி எரிஞ்சு விரட்டிடாதீங்க.
அப்புறம் என்ன வயிற்றுக்கு வரல?
ஆலோலம் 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 ஆலோலம். இப்படி எல்லாம் வரட்டா நீங்க இங்கேயே படுத்து தூங்கிடுவீங்க.
ஆ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஊரை விட்டே போ. என்ன
எப்படி வேகமா இருக்கு தெரியுமா? ஆலோலம் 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 அழகான பச்சைகளே ஆலோலம்
ஆலோலம் ஆலோலம் ஆலோலம் அழகான பச்சைகளே ஆலோலம்
ஆலோலம் அழகான பட்சிகளே ஆலோலம், காண கரும்புகளே ஆலோலம், காண கரும்புகளே ஆலோலம், வெள்ளக்கார கூட்டங்களே ஆலோலம். அன்பனுக்கு என்ன காவடி எடுக்கிறீங்களா? பறவை விரட்ட சொன்னா என்னடா
ஐயோ, ரெண்டு இன்ச்சு டவுசர் லூஸ் ஆயிடுச்சான். எப்பா அருளு, நான் வந்திருக்கேப்பா.
அண்ணே அண்ணே என்ன சாமிங்க?
போயிடுச்சுடா சாமி. எவனாவது சாமி பாட்டுக்கு பேய் மியூசிக்.
அண்ணே, இப்படி எல்லாம் பண்ணி பறவைகளை கொண்டு போறாதீங்க. ஆமா, அதனால யாராவது இந்த இடத்துக்கு வந்தால் உடனே எனக்கு தெரியப்படுத்த வேண்டும்.
தவத்துக்குரியவர்
ஆளுக்கு ஒரு பக்கமா பறவை வரட்டலாமா?
சோ
ஆனாலும் போ.
உள்ளூர் நாரதர் செந்தில்குமார் வர்றாரு. நீங்கள் அத்தனை பேருமே உங்க வீட்டு பிள்ளை மாதிரி ஆதரவு கொடுக்கணும். அவர் நிறைய பேர்த்துக்கு வந்து மொய் எழுதியிருக்காப்லையா, அது ரோசப்பட்ட ஆளுங்க இப்ப செஞ்சிருவீங்களா? அவர் இனிமேல விசேஷம் வைக்க பன்னெண்டு வருஷம் ஆகும் இருக்காரு. அவர் சொன்னாரு, நான் சொன்னேன், எனக்கு முந்நூறுவா தரேன்னு இருக்காங்க.